ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். பெண்கள் வந்து வீட்டில் இல்லைனாக்கி வீடு எப்படி இருக்குங்கிறதுக்கு ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் நான் ஒரு காரியம் பார்த்து பார்த்துருங்க. 5 நாளாட்டி என் பிள்ளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தா. 5 நாளாக எனக்கு வீட்டுக்காரர் எங்கள் வீட்டில் வந்து சமைச்சு பறக்கி என்னெல்லாமோ செய்திருக்காரு. இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அலங்கோலமாக இருந்து. இன்றைக்கி எனக்கு வீட்டில் க்ளீனிங் மட்டும்தான் எனக்கு நடக்கும். அதை தான் ஒரு விலாகாக இன்றைக்கி போட்டிருக்கேன். கிச்சனில் பார்த்திங்கன்னா சமைச்சிருக்காங்க, காஃபி போட்டு குடிச்சிருக்காங்க, எல்லாமே செய்திருக்காங்க. ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நீட் பண்ணலை, குடித்த கப்பில் உள்ள கப்பு கழுவலை, சாப்பிட்ட பிளேட்டு கழுவலை, அப்படி இருக்குது. ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம அப்படியே பழகுனதுனால. ஃபஸ்ட்டு நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்த உடனே ஜன்னலை தான் திறந்து விட்டேன், அவ்வளோ ஸ்மெல்லாக இருந்து. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வேலையை தொடங்கியாச்சு. பாத்திரம் எல்லாம் 5 டேஸ் ஆனதுனால நல்லா காஞ்சி போயிட்டு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி ஊற வச்சு ஒரு 1.5 மணி நேரத்தில் பாத்திரங்களெல்லாம் கழுவிட்டேன். வீட்டில் உள்ள எல்லா பாத்திரமுமே அழுக்காக தான் இருந்து. வீட்டில் போய் பார்க்கும்போது தண்ணி குடிக்க கூட ஒரு கப்பு இல்லை, அப்படி தான் இருந்து. அதுக்கப்புறமா தேய்ச்சி கழுவின பாத்திரத்தை எல்லாம் பாத்திரம் வைக்க வேண்டிய இடத்துல கமத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் தான் க்ளீன் பண்ணேன். ஸ்டவ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காகலை, ஆனால் பால் எல்லாம் காய்ச்சிருப்பாங்க போல், அதெல்லாம் கீழே சிந்தி இருந்து அவ்வளோதான். அதை லைட்டாக கழுவி அதையும் தொடச்சி எடுத்துட்டேன். நார்மலாகவே நம்ம வீட்டில் இல்லைன்னா, ரொம்ப பருமாத்தம் இல்லைனாலே வீடு எப்படி பார்த்தீங்கன்னா அழுக்காவிரும், தூள் பிடிச்சிருன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருந்து எங்கள் வீட்டில் எல்லாமே தொடச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆகிட்டு. கரண்ட் அடுப்பெல்லாம் ஒரு மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு துடைக்காமல் அப்படி திடீர்னு கிளம்பினானே போகிற மாதிரி இருந்தனால அதெல்லாம் லைட்டாக பூசணம் பூத்துருக்குன்னு சொல்லுவாங்களே, வெளுத்து போய் அப்படி ஒரு மாதிரி இருந்து எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒன்றுமே கிடையாது, காய்கறி கிடையாது, எந்த சாதனமுமே வீட்டுக்குன்னு இல்லை. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரச்சிலேயே வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து கழுவி கழுவி தான் நான் நார்மலாகவே ஃப்ரிட்ஜில் வைப்பேன். எல்லாம் கழுவி பறக்கி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் செட் பண்ணேன்னா அதுக்கு அந்த தண்ணி இதாகணும் பற்றியெல்லாம். அதனால் நான் கொஞ்ச நேரம் வந்து வெளியே வெஜிடபிள் அப்படி விரித்து வச்சுருப்பேன், தண்ணி வடிஞ்சிடும்னு சொல்லிட்டு. அப்படி இப்படின்னு கிச்சன் ஒர்க்கு மட்டும் எனக்கு ஒரு 3 மணி நேரத்தில் முடிஞ்சு. அதுக்கப்புறம் தூத்துட்டு அங்கேயும் லைட்டாக மாப் போட்டு விட்டாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி கழுவி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜும் 5 டேஸாக யூஸ் பண்ணாததுனால அதுவும் க்ளீன் பண்ணணும். இப்போத்தை வைப்போன்னு சொல்லி வச்சாச்சு. அப்புறமாட்டு அழுக்கு துணியெல்லாம் நிறைய இருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வந்தது, ஆல்ரெடி வீட்டில் இருந்தது, மழைனால நிறைய வாஷ் பண்ணாமல் பெண்டிங்கில் கிடந்து அடுத்து இவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ் அப்படின்னு அதெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு ஹாலையும் க்ளீன் பண்ணி தூத்து தொடச்சாச்சு. அப்புறமா வேலை நடந்துட்டு இருக்கச்சுலே ஒரு மிஷின் துணி போட்டுடலாம் அப்படின்னு போட்டு போட்டு மிஷினை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். அப்போ நம்ம வேலை முடிச்சுட்டு வரும்போது ஒரு செட்டு துணி எடுத்து காய போட்டுடலாம் அப்படின்னு. எப்படியும் ஒரு 3 செட் மிஷின் துணி போடக்கு துணி இருந்து நான் ஒரு மிஷின் தான் போட்டிருந்தேன் அன்னைக்கு. அதுக்கப்புறம் இந்த ரூம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி இங்கே தான் வந்து எங்கள் ட்ரெஸ் எல்லாமே நாங்கள் வைப்போம். எல்லாமே அப்படி இப்படின்னு இருந்து திடீர்னு நான் ஹாஸ்பிட்டல் போனதுனால ட்ரெஸ் எதுவுமே பிள்ளைங்களுக்கு எடுக்கலை. இவங்ககிட்ட தான் சொல்லியிருந்தேன். இவங்க அவங்களுக்கு தெரியாதுல்ல எங்கெங்கே இருக்குன்னு அப்படி இப்படின்னு எல்லாம் அப்படி விரித்து போட்டிருந்தாங்க. வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் போனதுனால ட்ரெஸ் வாஷ் பண்ணி போட்டிருந்தேன், மடிக்காமல் காய வச்சு அதெல்லாம் மடித்து அதை தான் அந்த இடத்துல செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூமை நீட்டாக தூத்து பறக்கி எடுத்து மாப் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப வேலையாக இருந்து ஒரு பொம்பளைய வந்து வீட்டில் இல்லை, பெண்கள் இல்லை அப்படின்னு ஒன்றுனா வீடு இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து இருந்தால் தான் அந்த வீடு நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சாரா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோடனே அவள் மண்சட்டி பானை எடுத்து விளையாட தொடங்கியாச்சு. சரி பிள்ளை 5 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டா விளையாடட்டுன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் ரொம்ப ஸ்மெல், அந்த ஸ்மெல்லு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்து சரி நம்ம வீடை லைட்டாக போச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு சௌரியெல்லாம் எடுத்து வச்சு சாம்பிராணி போட்டு விட்டுட்டேன் வீட்டில். அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது எனக்கு தெரியும், வீட்டு வாசலை பார்க்கும்போது இந்த வீடு இப்படி தான் இருக்குன்னு எதிர்பார்ப்போடு தான் வீட்டை கதவையே திறந்தேன். வீடு அப்படி தான் இருந்து வீடை போய் நீட் பண்ணி எடுத்தாச்சு. சாம்பிராணி போட்ட அப்புறம் அந்த சாம்பிராணி ஸ்மெல் வந்து வீட்டில் எல்லாம் போகும்போது அந்த கிருமியும் செத்து போயிடும், அந்த மணமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீடு நல்லா மணமாக இருந்து அப்படி இப்படின்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என்னை வீட்டுக்காரரும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க வேலைக்கு இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கிய மக்களை கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நம்புகிறேன். Thank you.